Bye. <laughs> கொரம நான்கு ராஜ்யங்களோ ஒரு ராஜ்யம் உத்தர ராஜ்யம் போர் பதினொரு தேதி கதி சங்கம் வந்து கொரம நான் கூத்துறேன்டி பதபன நான் நெக்கத்துல ஆ நான் இழுத்து இல்ல போல ஹேய் அம்மா இந்தாச்சு பார்த்தானே ஓதத்து டைல அந்த ஏமாம்போ விவாகம் நேத்து ராத்த சாகுப்பினா மணி கேண்ட가 ராண்ணே ஏமா கேண்டி லேர பல்லபல்ல ராண்டா போர போர பல்ல ராண்டா தீபக்க எட்டு கட்ட கரலல அதanta என்ன என்ன டி கே பண்ணி கொமண்ட் வாடையெல்லாம் சொல்லல ஒரே தாகம் இருக்கு டிக்கு ஏன் வாadle நான் இல்ல டிக்குடா யாரா நம்மளே